ஹாய் காய்ஸ், ஆல்ரெடி வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாருக்குமே தெரியும் ஐபிஎல் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்குன்னு. அதில் முக்கியமாக சொல்லணுன்னா ஒரு Punjab Kings versus Kolkata Knight Riders சீரியஸாக அந்த மேட்ச் வேறு லெவலில் இருந்துச்சு. அதில் எந்த வித டவுட்டுமே கிடையாது. அதில் இந்த மாதிரி ஒரு மேட்ச்சை நான் சீரியஸாக சொல்கிறேன், நான் பார்த்ததே இல்லை. அப்படி ஒரு மேட்சாக தான் இருந்துச்சு. அதுக்கு முக்கிய காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொல்கட்டா நைட் ரைடர்ஸ் வந்து ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணாங்க. அதில் கொல்கட்டா நைட் ரைடர்ஸ்லேருந்து அந்த ஓப்பனர் சுனில் நரேன், ஃபில் சால்ட் ரெண்டு பேருமே ரொம்ப பயங்கரமாக ஆடினாங்க சொல்லி ஆகணும். பயங்கரமான ஒரு அக்ரெசிவ் காம்போவாக தான் இவங்க தெரிஞ்சாங்க. ஒரு டேஞ்சரஸ் ஓப்பனிங் பேராக இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ரெண்டு பேருமே பயங்கரமாக ஆடினாங்க. சுனில் நரேன் வந்து இந்த சீசன் ஃபுல்லாகவே நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறாரு. அதுவும் ஓப்பனிங் ஸ்பாட் அவருக்கு ஃபுல்லாக நல்லபடியாக ஃபிட் ஃபிட்டாக இருக்குன்னு சொல்லியே ஆகணும். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி ஒரு பேட்டிங், பவுலிங், ஃபீல்டிங் இந்த மூணு டிபார்ட்மெண்ட்லேயும் ஒரு சுனில் நரேன் பயங்கரமாக கல கலன்னு கலக்குறாரு. இது பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருந்துச்சு. சொல்ல முடியாதுங்க, சுனில் நரேனுக்கு ஒரு நேஷ்னல் கலப் கூட வரலாம். அதை நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். அது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு பயங்கரமான பாசிட்டிவான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அன்சோல்டான ஒரு ஃபில் சால்ட் ஆப்ஷனில் ஒரு கேகேஆருக்கு பயங்கரமாக பர்ஃபார்ம் பண்ணுறாரு. இது எனக்கு பார்க்குறதுக்கே ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இது ரொம்ப நல்ல விஷயம் கேகேஆரை பொறுத்த வரைக்கும். கடைசியில் அந்த ஸ்ரேயாஸ் ஐயரும் நல்லா இம்பேக்ட் கொடுத்தாரு கேகேஆருக்கு. மொத்தமாக கேகேஆர் அடித்த டார்கெட் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா two sixty one. Punjab Kings வந்துட்டு எப்படியும் சேஸ் பண்ண வாய்ப்பு இல்லைப்பா, இப்போ கேகேஆர் வந்துட்டு அப்படியே ஜாலியாக போட்டு ஜாலியாக வின் பண்ணிட்டு போயிடலாம் தான் கேகேஆர் பாயிண்ட் ஆஃப் வியூவிலேருந்து யோசிச்சிருப்பாங்க. பட் அங்கே நடந்ததே வேறு. ஆக்சுவலி பஞ்சாப் கிங்ஸ்லேருந்து அந்த ஓப்பனர்ஸ் யார் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஜானி பேர்ஸ்டோவும் பிரப் சிம்ரன் சிங்கும் ஓப்பனிங்க்கு வந்தாங்க. இது எனக்கு பார்க்குறதுக்கே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. ஏன்னா ஜானி பேர்ஸ்டோ இந்த சீசன் ஃபுல்லாகவே ஃபார்மில் இல்லை, எப்படி தான் இந்த மேட்ச் ஆட போகிறேன்னு நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். அதே மாதிரி பிரப் சிம்ரன் சிங்கும் நம்ம இந்த சீசனில் அவ்வளோ பெருசாக ஃபார்மில் அவர் கிளிக் ஆகலை, எப்படி ஆட போகிறாங்கன்னு ரெண்டு பேரும் பார்த்தாகணும்னு நினச்சிட்டு இருந்த நேரத்தில் ரெண்டு பேருமே பயங்கரமாக ஆடினாங்க. அதில் பிரப் சிம்ரன் சிங் பயங்கரமாக பவர் பிளே யூட்டிலைஸ் பண்ணார். பயங்கரமாக ஆடினாங்க அந்த ஃபஸ்ட்டு சிக்ஸ் ஓவர்ஸையும். ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்லி பவர் பிளேவோட கடைசி பாலில் பிரப் சிம்ரன் சிங் ரன் அவுட் ஆகிட்டார். ஆனால் அவரும் ஒரு நல்ல ஒரு செம கான்ட்ரிபியூஷன் கொடுத்து தான் அவுட் ஆனார். ஒரு ஃபிஃப்டி ப்ளஸ் அடிச்சார் பயங்கர அக்ரெசிவாக. அதை பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு ஜானி பேர்ஸ்டோ எப்படா கன்டினியூ பண்ண போகிறாருன்னு யோசிக்கும் போது சீரியஸாக சொல்கிறேன், கேமே திருப்பி போட்டார். அந்த அளவுக்கு ஒரு செம்ம இன்னிங்ஸ் ஆடினான்னு நம்ம சொல்லி ஆகணும் ஒரு ஜானி பேர்ஸ்டோ. இது வந்து ரொம்பவுமே ஒரு நல்ல விஷயங்க. ஏன்னா ஒரு வேர்ல்டு கப்புக்கு அப்புறமே ஒரு ஃபார்ம் இல்லாத பிளேயர் சீரியஸாக ரொம்ப நல்லா ஆட்டார். இதை பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஒரு ஹண்ட்ரட் அடிச்சிட்டார். என்னையாடா பார்த்து ஃபார்மில் இல்லைன்னீங்க, இப்போ பாருங்க நான் ஃபார்முக்கு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கேகேஆர் பவுலர்ஸை போட்டு தோ தோன்னு துவச்சி எடுத்துட்டாரு. அந்த மாதிரி ஒரு செம்ம பேட்டிங் ஆடினார் ஜானி பேர்ஸ்டோ. அவரோட சேர்ந்து ஒரு சுஷாந்த் சிங். நான் ஆல்ரெடி சுஷாந்த் சிங்கை பற்றி சொல்லியிருக்கேன்.
அந்த அளவுக்கு ஒரு பயங்கரமான பிளேயருங்க. சீரியஸாக ஒரு வேறு லெவல் இன்னிங்ஸ் ஆடினான்னு சொல்லி அவங்க சுஷாந்த் சிங். அவரும் சுஷாந்த் சிங்கும் ஜானி பேர்ஸ்டோவும் ஒன்றா சேர்ந்து மேட்சை வந்து பஞ்சாப் கிங்ஸ்க்கு வின் பண்ணியே கொடுத்துட்டாங்க. சீரியஸாக இது ஒரு ஹிஸ்டாரிக்கல் சேஸாக தான் இது இருந்துச்சு. இது வந்து பஞ்சாப் கிங்ஸ் ஃபேன்ஸுக்கு மட்டும் இல்லை, மொத்த வேர்ல்டுக்குமே இது ஒரு ஹாப்பியாக தான் இருந்திருக்கும். ஏன்னா நேஷ்னல் கேம்ஸை விட இந்த சே இந்த சேஸ் இந்த டூ சிக்ஸ்டி டூ ஹையஸ்ட்டாக பஞ்சாப் கிங்ஸ் சேஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது ஒரு போட்டியில் இது அதுக்கும் மேலே ஒரு பயங்கரமான ஹிஸ்ட்ரி. இதை பற்றி உங்கள் கருத்து என்னவோ கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏஜே கிரிக்கெட் அப்டேட்ஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye guys.